ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஆல் வாங்க இன்றைக்கான வீடியோவில் ஐம்பது சிம்பிள் சென்டென்சஸை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு ஒன் நீ சொல்லியிருக்கலாமே நீ சொல்லியிருக்கலாமே யூ குட் ஹாவ் சைட் ரைட் யூ குட் ஹாவ் செய் ரைட் இரண்டாவது நீங்கள் கேட்டிருக்கலாமே யு குட் ஹாவ் ஆஸ்க்ட் ரைட் யு குட் ஹாவ் ஆஸ்க்ட் ரைட் மூன்றாவது கத்துறத நிறுத்து ஸ்டாப் ஷவுட்டிங் ஸ்டாப் ஷவுட்டிங் நான்காவது நான் சொல்கிறதில் தப்பு இருந்தால் சொல்லுங்கள் கரெக்ட் மீ இஃப் ஐ அம் ராங் கரெக்ட் மீ இஃப் ஐ எம் ராங் ஐந்தாவது அதை சுத்தமாகவே கீப் இட் க்ளீன் கீப் இட் க்ளீன் ஆறாவது நீ அப்படி நினைக்கிறாயா அப்படி நினைக்கிறியா டு யூ திங்க்ஸும் டு யூ திங்ஸும் ஏழாவது ஏன் அப்படி நினைச்ச ஏன் அப்படி நினச்ச டிட் யூ டிட் திங்ஸோ திங்க்ஸோ எட்டாவது ஏன் அப்படி நினைக்கிற ஏன் அப்படி நினைக்கிற நினைக்கிறோ டு யூ திங்ஸோ ஒன்பதாவது கலன்று வருது கலன்று வருது இட் கம்ஸ் ஆஃப் இட் கம்ஸ் ஆஃப் பத்தாவது வேற எப்பாச்சும் பார்ப்போம் வேற எப்பனா பார்ப்போம் வில் சி சம் அதர் டைம் வில் சி சம் அதர் டைம் பதினொன்றாவது கவலைப்பட ஒன்றும் இல்லை நத்திங் டு ஒரி நத்திங் டு ஒரி பன்னிரெண்டாவது எப்போ தான் வருவில்யுக்கம் வெண் வில்யுக்கம் பதிமூன்றாவது என்ன கருமம் இது வாட் த ஹெக் இஸ் திஸ் வாட் த ஹெக் இஸ் திஸ் பதினான்காவது லேட் ஆகிட்டே இருக்குது இட்ஸ் கெட்டிங் லேட் இட்ஸ் கெட்டிங் லேட் பதினைந்தாவது இவ்வளவு நேரம் ஹால் திஸ் வாயில் ஹால் திஸ் வாயில் பதினாறாவது இவ்வளவு நேரமாவா ஹால் திஸ் வாயில் ஆல் திஸ் வாயில் பதினேழாவது ரொம்ப நேரம் எடுத்துருச்சு இட்டுக்கிய லாங் டைம் இட்டுக்கிய லாங் டைம் பதினெட்டாவது முடியும்னா செய் டூ இஃப் யூ கேன் டூ இஃப் யூ கேன் பத்தொம்போதாவது எங்கே வைக்கிறது வேக் டு கீப் இட் வேக் டு கீப் இட் இருபதாவது நல்லா பயன்படுத்திக்கோ மேக் குட் யூஸ் ஆஃப் இட் மேக் குட் யூஸ் ஆஃப் இட் இருபத்தி ஒன்றாவது அது எனக்கு கடினமாக கடினமாயிருக்கு ஐ ஃபைண்ட் இட் ஆர்ட் ஐ ஃபைண்ட் இட் ஆர்ட் இருபத்தி இரண்டாவது கத்த வைக்காத டோன்ட் மேக் மீ ஷவுட் டோன்ட் மேக் மீ ஷவுட் இருபத்தி மூன்றாவது அவனை யோசிக்க விடு லிட்டிம் திங்க் லிட்டிம் திங்க் இருபத்தி நான்காவது என்ன வேணும்னு சொல்லு டெல் மீ வாட் யூ வாண்ட் டெல் மீ வாட் யூ வாண்ட் இருபத்தி ஐந்தாவது முதல்ல டூ த இம்பார்ட்டன்ட் ஒன் ஃபஸ்ட் டூ த இம்பார்ட்டன்ட் ஒன் ஃபஸ்ட் இருபத்தி ஆறாவது என்ன கூப்பிட்டுருக்கான் இ ஆஸ் கோல்ட் மீன் இ ஆஸ் கால்ட் மீன் இருபத்தி ஏழாவது இப்பத்திலிருந்து இப்போ இருந்து அப்படின்னு சொல்வோம்ல அதை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் ஃப்ரம் நவ் ஆன் ஃப்ரம் நவ் ஆன் இருபத்தி எட்டாவது அதுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது ஃப்ரம் தென் ஆன் தெர் வில் பி நோ ப்ராப்ளம்ஸ் ஃப்ரம் தென் ஆன் தெர் வில் பி நோ ப்ராப்ளம்ஸ் இருபத்தி ஒன்பதாவது அந்த நிமிஷத்தில் இருந்து ஃப்ரம் தட் மொமெண்ட் ஆன் ஃப்ரம் தட் மொமெண்ட் ஆன் முப்பதாவது இதுக்கு இடையில் என்ன ஆச்சு இந்த மீன் டைம் வாட் ஆப்பண்ட் இந்த மீன் டைம் வாட் ஆப்பண்ட் முப்பத்தி ஒன்றாவது அதையும் மீறி இன்ஸ்பைட் ஆஃப் தட் இன்ஸ்பைட் ஆஃப் தட் முப்பத்தி இரண்டாவது அப்படி இருந்தும் கூட இன்ஸ்பைட் ஆஃப் தட் இன்ஸ்பைட் ஆஃப் தட் இன்ஸ்பைட் ஆஃப் தட் வந்து அதையும் மீறி அப்படி இருந்தும் கூட இது ரெண்டுத்துக்குமே நம்ம இன்ஸ்பைட் ஆஃப் தட் யூஸ் பண்ணலாம் முப்பத்தி மூன்றாவது அப்படி இருந்தும் கூட அவன் உதவி பண்ணான் இன்ஸ்பைட் ஆஃப் தட் ஹீ ஹெல்ப்ட் இன்ஸ்பைட் ஆஃப் தட் ஹீ ஹெல்ப்டு முப்பத்தி நான்காவது இப்போது சொல்கிறதில் அர்த்தம் இல்லை நோ சென்ஸ் இன் டெல்லிங் நவ் நோ சென்ஸ் இன் டெல்லிங் நவ் முப்பத்தி ஐந்தாவது இப்போது சொல்லி பிரயோஜனம் இல்லை நோ யூஸ் டெல்லிங் இட் நவ் நோ யூஸ் டெல்லிங் இட் நவ் முப்பத்தி ஆறாவது அதுவும் அதே அளவு முக்கியம் இட் இஸ் ஆஃப் ஈக்வல் இம்பார்ட்டன்ஸ் இட்ஸ் ஆஃப் ஈக்வல் இம்பார்ட்டன்ஸ் முப்பத்தி ஏழாவது நீ வந்திருக்கிறதுனால கேட்டேன் ஐ ஆஸ்க் சின்ஸ் யூ ஹாவ் கம் ஐ ஆஸ்க் சின்ஸ் யூ ஹாவ் கம் முப்பத்தி எட்டாவது நீ வந்திருந்ததனால் கேட்டேன் ஐ ஆஸ்க் சின்ஸ் யூ ஆட் கம் ஐ ஆஸ்க் சின்ஸ் யூ கம் முப்பத்தி ஒன்பதாவது பார்த்து கவனமாக செய் டூ இட் கேர்ஃபுல்லி இட் கேர்ஃபுல்லி நாற்பதாவது எப்படியாவது செய் டூ இட் சம் ஹவு டூ இட் சம் ஹவ் நாற்பத்தி ஒன்றாவது கொஞ்சம் புரியுது ஐ கெட்டிட் டு சம் எக்ஸ்டெண்ட் ஐ கெட்டிட் டு சம் எக்ஸ்டெண்ட் நாற்பத்தி இரண்டாவது எங்கேயாவது வை கீப்பிட் சம்வேர் கீப் இட் சம்வேர் நாற்பத்தி மூன்றாவது தயாராக கம் Come கம் ப்ரிப்பேர்ட் நாற்பத்தி நான்காவது நீ வராமல் வரமாட்டேன் Unless you come. ஐ won't. அன்லெஸ் you கம் ஐ won't. நாற்பத்தி ஐந்தாவது நான் சொல்லாமல் செய்யாத நான் சொல்லாமல் செய்யாத டோன்ட் டூ வித்தவுட் மீ டெல்லிங் Don't டூ do without me டெல்லிங் நாற்பத்தி ஆறாவது யாராக இருந்தாலும் பரவாயில்ல நோ மேட்டர் ஹூ இட் ஈஸ் நோ மேட்டர் ஹூ இட் ஈஸ் நாற்பத்தி ஏழாவது பரவாயில்ல இருந்தாலும் எங்க இருந்தாலும் பரவாயில்ல நோ மேட்டர் வேர் இட் இஸ் நோ மேட்டர் வேர் இட் ஈஸ் நாற்பத்தி எட்டாவது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல நோ மேட்டர் வாட் இட் இஸ் நோ மேட்டர் வாட் இட் இஸ் நாற்பத்தி ஒன்பதாவது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நோ மேட்டர் ஹவ் இட் இஸ் நோ மேட்டர் ஹவு இஸ் ஐம்பதாவது தேவை இருந்தால் செய் டூ இஃப் இட்ஸ் நெசசரி டூ இஃப் இட்ஸ் நெசசரி